நாங்கள்லாம் லெவன்த்து டுவெல்த்து படிக்கும் போதெல்லாம் ஒவ்வொரு நாள் டூர் அப்படின்னு சொல்லிட்டு போவோம். வருஷத்தில் ஒரு தடவை மட்டும் நான் மூணு நாள் டூர் போவோம். ஒவ்வொரு நாள் டூர் அப்படிங்கிறது வந்து மேக்ஸிமம் ஒரு வருஷத்தில் மூணு தடவை நாலு தடவை அந்த மாதிரிலாம் கூட வந்துடும். அந்த மாதிரி போன நாங்கள் போன இடங்கள்லாம் பார்த்திங்கன்னா மலை மலையாக இருக்கிற இடத்துக்கெல்லாம் கூட்டிகிட்டு போவாங்க. கோயிலுங்க இங்கே வந்து உடையாப்பட்டியில் கந்தாசிரமம் கோயிலுக்கு ஒரு தடவை போயிருக்கிறோம், குமரகிரிக்கு போயிருக்கிறோம், ஏற்காடு போயிருக்கிறோம். ஏற்காடு தான் வந்து எல்லா ஸ்கூலுக்கும் சேலம் மாவட்டத்தில் இருக்கிற எல்லாமே ஏற்காடு தான் மெயின் பிளேஸ். அங்கே வந்து ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை, ரெண்டு தடவைக்கு மூணு தடவை கூட அங்கே வந்து கூட்டிகிட்டு போவாங்க. ஏன்னா ஒரே நாள் காலையில் ஸ்கூல் பஸ் எடுத்தால் ஒரு கிளாஸ் எடுத்தால் சாயங்காலம் கொண்டுட்டு வந்து இறக்கி விட்ருவாங்க. அந்த அந்த மாதிரி வந்து போகிற இடங்களுக்கெல்லாம் நாங்கள் ஒரு தடவை கந்தாசிரமம் உடையாப்பட்டி ஆத்தூர் போகிற வழியில் இருக்குது. அங்கே வந்து ஒரு நாள் சுமி சொல்லியிருந்தாங்க. அங்கே எல்லாருமே போனோம். காலையில் முன்னாடி ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி வந்துடணும், ஸ்கூல் பஸ் ரெடியாக இருக்கும். அதில் ஏறிட்டு மேக்ஸிமம் நேரமாக போயிடுவோம். காலையில் சாப்பாடு வீட்டிலேயே சாப்பிட்றணும், மதியானம் லன்ச் வந்து கொண்டுகிட்டே வந்துடணும். அந்த மாதிரி வந்து போயிருந்தோம். அப்போ வந்து முதல் நாள் வந்து யார் எங்கேயாவது கொய்யா தோப்பு இருக்குதான்னு சொல்லிட்டு மிஸ் கேட்டாங்க. அப்புறம் ஒரு பொண்ணு வந்து எங்கள் பக்கத்தில் இருக்குதுன்னு சொல்லி சொல்லியிருந்தா. கொய்யா பழம் வந்து ஒரு கூடை நிறையா எவ்வளோ கிடைக்குதோ அவ்வளோ, அந்த மா அந்த தோப்பில் எவ்வளோ பழம் கிடைக்குதோ அவ்வளோ பழம் எனக்கு வேணும். ஆனால் மிஸ் வந்து இலவசமாக மட்டும் எதையுமே வாங்க மாட்டாங்க. எதையுமே அவங்க அவங்க வந்து கடவுளே நேரில் வந்து வரம் கொடுக்கணும்னு சொன்னால் கூட அதுக்கு என்ன மதிப்போ அது கேட்பாங்க மிஸ்ஸு. அப்படி தான் அவங்க பணம் கொடுத்து வாங்கிட்டு வந்துடு அப்படின்னு சொல்லிட்டாங்க. அவள் வந்து அவள் பெரிய சாக்கு பை அதில் வந்து கட்டி கொண்டுட்டு வந்துட்டா. எங்களுக்கு எல்லாத்துக்குமே ஒன்று அது வந்து கொஞ்சம் முன்ன பின்ன கடிச்சிருந்தது, அணில் கடித்தது, அப்படி இருந்தால் கூட பரவாயில்ல அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. நான்லாம் நாங்கள்லாம் வந்து என்ன நினச்சோம்னா அவங்க எங்களுக்கு தான் சொல்கிறாங்க, நாங்கள் சாப்பிட்றதுக்கு தான் அங்கே போய் ஒரு வேளை கொடுப்பாங்களோ என்னமோ, கொய்யாப்பழம் மிஸ் நம்மளுக்கு தான் கொண்டுட்டு வராங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் பேசிக்கிட்டோம். ம அணில் கடிச்சதாக இருந்தால் கூட பரவாயில்லன்னு சொல்லி ஒரு வேளை நம்ம அதெல்லாம் தின்னா கூட ஒன்றும் தப்பு இல்லைன்னு நினைக்கிறாங்களோ என்னவோ அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் மிஸ்ஸு எதுக்காக அதை பண்ணுறாங்க, மேக்ஸிமம் நாங்கள் தானே இருக்கிறோம், ஐயருங்கிட்டே கொண்டு போய் ஒரு ஒரு சாக்கு போய் கொய்யாப்பழத்தை கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் நினச்சோம். அதுக்கு முன்னாடி ஏற்காடு போனப்போலாம் மிஸ் பண்ணலை, கந்தாசிரமம் போனப்போ மட்டும்தான் அங்கே பண்ணினாங்க. அப்புறம் அங்கே போனதுக்கப்புறம் போனோம், சாமி கும்பிட்டோம், இறங்கி வந்தோம், எல்லாமே பண்ணோம். அது வரைக்குமே அந்த மூட்டையை பற்றி எதுவுமே பேசலை. சாப்பாடு டைம் ஆகிடுச்சு. அங்கே வந்து பூஜை பண்ணுறதுக்கு ஸ்கூல் ஸ்கூல்னு சொல்லிட்டு போனோம் அப்படின்னா சிறப்பு பூஜை பண்ணுவாங்க ஸ்கூல் பேரில். அதுக்கு கொஞ்சம் பணம் கொடுக்கணும். அந்த பணம் கட்டிட்டோம் அப்படின்னா சிறப்பு பூஜையெல்லாம் பண்ணிவிட்டு சக்கரை பொங்கல்லாம் கொடுப்பாங்க. அதெல்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு அப்புறம் வந்தோம். அங்கேயே வந்து சாப்பிட சொல்லிட்டாங்க. சா அன்ன வரைக்கும் அந்த மூட்டையை பிரிக்கவே இல்லை. அதுக்கப்புறம் தான் பிரிப்பாங்க போல இருக்குதுன்னு எதிர்பார்த்தா அங்கே கீழே வந்து கன்னிமார் ஓடைன்னு ஒரு இடத்துல தண்ணி போயிட்டு இருந்தது. அங்கே போகும்போது அந்த மூட்டையை எடுத்துக்க சொன்னாங்க.
அது அதுக்குள்ளேயே ரெண்டு மூணு வயர் பேக்கில் பிரித்து எல்லாம் போட்டுட்டோம். அப்படி போட்டுட்டு கீழே போய் கீழே ஒரு இடத்துக்கு போய் ஒரு இடத்துல வச்சுட்டு அந்த மூட்டையை பிரித்து விட்டுட்டு அப்படியே வச்சுட்டு வர சொல்லிட்டாங்க. அப்படியே விட்டுட்டு வர சொல்லிட்டாங்க. இது எதுக்காக இந்த மிஸ் இப்படி பண்ணிகிட்ருக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு எதுவுமே உண்மையிலேயே புரியல. பிரித்து மேலே கொய்யாப்பழம் தெரியிற மாதிரி வச்சுட்டு வர சொல்லிட்டாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு நூறு குரங்கு இருக்கும். அப்படியே குடு குடு குடுன்னு ஓடி வந்த உடனே ஆளுக்கு ரெண்டு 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 எடுத்துகிட்டு போய் அதுங்க பாட்டுக்கு உக்காந்துட்டு திங்குதுங்க, உருட்டி விளையாடுதுங்க. கடவுளே, எங்களுக்குதுன்னு நினச்சோம், நாங்கள் குரங்குக்கு தான் வாங்கிட்டு வர சொன்னாங்களா மிஸ், இங்கே குரங்கு இருக்குதுன்னு தெரியும் போல் இருக்குது அவங்களுக்கு. அதனால் அதை வந்து ஒரு மூட்டை கொய்யாப்பழத்தை வாங்கிட்டு வந்து வச்சுட்டாங்க. அதுங்க பாட்டுக்கு சாப்பிடுதுங்க. அது குரங்கும் நாமும் ஒன்று தான், மிஸ்ஸுக்கு ரெண்டும் ஒரே ப கண்ணோட்டத்தில் இருந்திருக்கோம். அது எடுத்திருந்தால் நாம் கூட கொஞ்சம் எடுத்து சாப்பிட்டு இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லி நாங்கள்லாம் பேசி சிரிச்சுக்கிட்டே வந்துட்டோம். எங்கள் மிஸ்ஸோட பார்வையில் எப்போவுமே வித்தியாச வித்தியாசமாக இவங்க இவங்களை பெத்தாங்களா செஞ்சாங்களாங்கிற அளவுக்கு தான் இருக்கும். அப்போ வந்து எனக்கு மேக்ஸிமம் வந்து இப்போ நான் சொல்கிற அளவுக்கு எங்கள் மிஸ்ஸோட சிறப்பு எல்லாமே அப்போ எனக்கு நிஜமாவே புரியல. நாங்கள் எல்லாம் கிண்டல் அடித்து அப்படி இப்படி சின்ன வயசு தானே அப்படி தான் இருந்தோம். அதுக்கப்புறம் ஒவ்வொன்றும் அவங்க கண்ணோட்டத்தில் பார்க்கறது வந்து ஓரளவுக்கு நல்லவங்களாக நாங்கள் எல்லாருமே இருக்கிறதுக்கு காரணம், நாங்கள் பெருசாக வாழாமல் இருக்கலாம், பெரிய டாக்டர் ஆகாமல் கலெக்டர் ஆகாமல் இருக்கலாம், ஆனால் மனிதனாக வாழ்கிறதுக்கு கூட எங்கள் மிஸ் தான் காரணம்.